எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? ஆ ப்ரோ.
எங்க குவைத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ப்ரோ உங்களை.
ஒரு குவைத்தில் இருந்தா?
ஆமா, இந்த சரண் ஆஃபீஸ்.
வீட்டுக்கு வரேன்னா
அண்ணா அந்த பொண்ணை பார்க்க போகிறேண்ணே.
பொண்ணை பார்க்க போறியா?
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு லவ் பண்ணேண்ணே. ஏ அது என்னதான் இருந்தாலும் என்னோட ஆள் இல்லைண்ணே.
ஆளு வாயில வந்துடும்டா பாத்துக்க. சொல்ற என்னடா உளம்புற?
அண்ணா நான் அந்த பொண்ணை லவ் பண்ண போகிறேண்ணா மறுபடியும்.
பொட்டிக்கிட்டு இருக்கியா இல்ல இங்க வரவா உங்க அண்ணனை கூட்டிக்கிட்டு?
ஏ அக்கா போய் கிளம்பி நிற்கிறேன்க்கா, ஷூவெல்லாம் போட்டு நிற்கிறேன்க்கா.
தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கடா சரணே.
ஏ அது
நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வெளில வா, நம்ம இங்க போயிட்டு வரோம். அதெல்லாம் வேணாம், லவ்ங்கிறதே வேணாம் சொல்லிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன், பாத்துக்க. வீட்டுக்கு வா ஃபர்ஸ்ட்.
நான் வரல, நான் கிளம்புறேன், கிளம்பி நிற்கிறேன்.
என்னடா மணி 6 ஆயிட்டு கிளம்பு நிக்கிறேன்னா எங்க போய் பார்க்க போற? வீடு ஏறி குடிக்க போறியா? சரிடா, நீ போய் பார்த்துட்டு வா. என்னமா அண்ணன்ட்ட வந்து பேசாத, நல்லா இருக்கு சரியா?
ஏ என்ன டென்ஷன் ஏத்தாத.
நான் ஏதாவது திட்டி போட போறேன், இது வரைக்கும் கெட்டாத பேசுனது. ஏன்டா அப்படி இருக்கீங்க எல்லாம்? ஐயோ ஐயோ.
ம் என்ன நம்பரா?
95. நான் உன் வண்டியை பார்த்தேன்னா
9514 14.
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ எங்கடா இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் தாங்க இருக்கோம். என்னடா நைட்டில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டைம் என்னன்னா இங்கே பாருங்க, 12:16ங்க. 12:16னா மதியம் கிடையாது, நைட்டு 12:16. இப்போ தான் எடிட் பண்ணி முடித்தேன், தம்ப்லைன் முடிச்சுட்டு சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் திரும்ப அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. அதாங்க இந்த வீடியோட இதே. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன நடந்தது ஏது நடந்ததெல்லாம் புரியும். எங்கள் அண்ணன்ட்டு ஃபோன் பண்ணி உழம்பியிருந்தேன். அதே மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்குள்ளே வந்து கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றிடாதீங்க, என்னன்றதை பார்த்து வந்து பேசுங்க ஃபேமே. சரி ஃபேமே, love you love you lot miss you. அதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அம்மா அழைச்சிட்டு கோயிலுக்கு கன்ஃபார்ம் கிளம்பிட்டோம். அது பார்த்தீங்கன்னா நான் அடுத்த நாள் 11 மணிக்கு வரும். இனிமேல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணிக்கெல்லாம் காலையிலேயே வந்துடும். மறக்காமல் வந்து செக் அவுட் பண்ணி பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ எங்கடா போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நான் இப்போ தான் வந்தோம். வந்துட்டு அண்ணனை போய் நைட்டு ஃபுல்லாக பார்க்கலையா ஒரு மாட்டேன்னு போய் பார்த்துட்டு வந்துட்டு ரிட்டன் கிளம்பிட்டேன். கிளம்புனாலும் ஒரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் அண்ணனை ப்ராங்க் பண்ணுங்க, உங்கள் அண்ணனை ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு. ஏற்கனவே எங்கள் அக்கா ப்ராங்க் பண்ணி தான் அது பிரச்சனையாகவே மாறிட்டு எங்கள் அண்ணன் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு, சரி தேவையில்லாமல் நம்மளும் ப்ராங்க் பண்ணி என்னை கொன்னே போடும் அதோட எங்கள் அண்ணன். சரி அதனால தான் இருந்தாலும் உங்களுக்காக ஒரு மெனக்கட்டு ஒரு ப்ராங்கை கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன ப்ராங்குன்றது ப்ராங்கை இப்போயே சொல்லிட்டேன்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. என்ன ப்ராங்குன்றது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தே தெரிஞ்சுங்க என்ன ப்ராங்குன்னு. ஒரு இடத்துல நின்று கால் பண்ணி பார்ப்போம். நான் போகிறப்ப குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு, என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு தெரில. இப்போ அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, என்னடா உங்கள் அம்மாவை என்ன கோயிலுக்கு அழைச்சிட்டு போலையாடா, கோயிலுக்கு அழைச்சிட்டு போலையாடான்னு. நைட்டு பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோமா, அதனால தான் போக முடியலை. அதனால தான் இப்போ எங்கள் அண்ணனை போயிட்டு பார்த்துட்டு வரதுனாலே போனேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஒரு மாட்டம் கஷ்டமாச்சு. சரின்னு போயிட்டு எங்கள் அண்ணனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு கோயிலுக்கு போவோம். நாளைக்கு கோயிலுக்கு போனோம்னா நாளைக்கே வந்துடும் அந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இனிமேல் ஒரு டைம் செட் பண்ணிட்டேங்க. இனிமேல் கரெக்டாக 11 மணிக்கெல்லாம் நம்ம வீடியோ அப்லோட் ஆகிடும். மறக்காமல் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். காலையிலே 11 மணிக்கெல்லாம் வீடியோ வந்துடும். அப்படி 11 மணிக்கு கண்டிப்பாக 11 மணிக்கு வந்துடும். சரி ஃபேம், என்ன எங்கள் அண்ணனுக்கு வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ?
ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமாம் ப்ரோ.
சாப்பிட்டோம். எங்க அந்த ப்ரோலாம்?
அங்கே வீட்டில் இருக்கு.
அக்கா எங்க?
அக்கா வீட்டில் தான் இருக்காங்க. உடம்பு முடியல, அதான் வீட்டுக்கு வந்தேன்.
அப்படியா? எங்க வீடியோ நீங்க மட்டும் எடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ அண்ணனை தான் ப்ராங்க் பண்ணலான்னு வந்தேன்.
அப்படியா?
ம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஊர்?
குவைத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம் ப்ரோ உங்களை.
நம்பர் கொடுங்க ப்ரோ.
குவைத்துலேருந்தா?
ஆமா,
நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன் இதில் யூடியூப்ல எல்லாம் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன்.
அப்பா. ம்
உங்கள்
சரண் ஆஃபீஸியல்.
ம் என்ன நம்பரா?
நம்பர் கொடுங்க. ஆ
95
95.
நான் உன் வண்டியை பார்த்தேன்னா இந்த கேமராவில் ஓடிக்கிட்டு இருக்கு
14.
நான் கூப்பிட்றேன்.
தெரியும்.
ஆ காமிங்க.
அங்கே
காலிங் கொடுத்துருக்கேன். நான் அதான்
ஆ அதான் அதான்.
நான் எல்லாரையும் பார்த்து
சரிண்ணே.
திருப்பூருக்குலாம் வருவீங்களா? இல்லை, இங்கே தான் பழையனூர் காக்கியாடி சாத்தனூர்.
எங்கிட்டண்ணே? எந்த பக்கத்தில் இருக்குது?
அது எப்படின்னா வடாயமலம் ஃபேக்ட்ரி,
நம்ம ஊர் மன்னாடி பக்கம் தான் ப்ரோ.
மன்னார்குடி பக்கம் தானா? ஆ ஆ வடையம்மா.
வடாயமலம் ஃபேக்ட்ரி இல்லை, அந்த லைன் தான்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
சும்மா ஒரு
நான் உன் வண்டியை பார்த்தேன்னு தெரிஞ்சு
நான் அங்கேருந்தே பார்த்துக்கிட்டே போனீங்களா? சரிண்ணா, அதனால தான் நான் இன்னும் ஃபோன் எடுக்கலை. அண்ணனை தான் ப்ராங்க் பண்ணலாம், மறுபடியும் லவ் பண்ண போகிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு.
நாங்கள்
ஆனால் ஏற்கனவே பிரச்சனை ஆகிட்டுருக்கு.
அந்த வீடியோ காட்டுறேன் நான் உனக்கு.
ஆ ஆ இல்லை, உங்கள் வீடு நிறையா பார்த்துக்கோம் நான்.
அன்பு, உனக்கு நான் அந்த வீடியோ காட்டுறேன். எங்கள் வீடியோலாம் பாரு, சூப்பராக இருக்கும்.
ஆ
இன்னைக்கு காலைல இப்போ கூட அதான் பார்த்துட்டு வர்றேன் நான்.
நிறையா இந்த இதாக இருக்குது, இதாக இருக்குது இப்போ எல்லாம் நான் சிம்மு இதாகிறதுனால இதாகிட்டு
சரி. ஆ சரிண்ணா. ஆ ஆ ஆமாம், அங்கே தான் வீடு.
நீங்கள் இங்கே தானே, கோட்டூர் உள்ள தானே? அப்படியா?
நம்ம வீடு இந்த இருக்குது, இந்த தெருவில் தான் வீடு நம்ம வீடு.
சரி, அண்ணன் வீடு அவர்.
தான் சொன்னான். அங்கேயே பார்த்துன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பினா அதெல்லாம் உங்களை கையை கொண்டு.
ஆ இல்லை. ஆ சரி ப்ரோ, சரி. ஆ ஃபோன் பண்ணி பார்ப்போம். அந்த அண்ணன் குவைத்துலேருந்து வீடியோ பார்க்குறாங்களாம். அப்பா அப்பா குவைத்துலேருந்தெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. ஹலோ,
சொல்றா.
எங்கே இருக்கா?
இந்த வீட்டுல.
நான் ஒன்று சொல்கிறேன், திட்டாத. வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டுக்கு வரேன்னா
அண்ணன் அந்த பொண்ணை பார்க்க போகிறேண்ணே.
பொண்ணை பார்க்க போறியா?
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு லவ் பண்ணேண்ணே.
யாரு?
அந்த அந்த ஸ்கூலு மன்னார்குடி.
யாரா? ஆமா, ஸ்கூல் பொண்ணு.
ஆ அதை பார்க்கறதுக்கு போகிறேண்ணே.
பாக்குறதுக்கு போறியா இல்ல பாத்துட்டு வந்தியா?
ஆ பார்க்க போகிறேன். அது நான் மறுபடியும் லவ் பண்ண போகிறேன்.
இது லூசு, என்னடா சொல்ற, என்னடா உளம்புற
அண்ணா நான் அந்த பொண்ணை லவ் பண்ண போகிறேண்ணா மறுபடியும்.
லூசு? இப்பதானே சோகமாயிட்டு நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருந்த, லூசா நீ?
அண்ணா அதை பார்த்தா பாவமாக இருக்குண்ணே.
என்னடா பாவமா இருக்கு மயிரா இருக்குன்ட்டு நீ வீட்டுக்கு வா ஃபர்ஸ்ட்.
நான் வரல, நான் கிளம்புறேன், கிளம்பி நிற்கிறேன்.
என்னடா மணி 6 ஆயிட்டு கிளம்பு நிக்கிறேன்னா எங்க போய் பார்க்க போற? வீடு ஏறி குடிக்க போறியா?
இல்லை ஸ்கூல் பஸ் வரும்ல.
டேய் நான் பல தடவை சொல்லிட்டேன், இதை மாட்டிக்காதன்ட்டு பாத்துக்க. இப்ப நீ ஒரு நிலைமையில இருக்க, நான் எதுவும் சொல்லல, உங்க அக்காட்ட கொடுக்கணுமா போனேன்?
ஏன் அக்காட்ட சொல்லிவிடாத அண்ணா.
இப்ப என்ன லூசு, வீட்டுக்கு வாடா ஃபர்ஸ்ட்.
நான் வரல, நான் கிளம்புறேன், நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா
ஏய் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு சரணே, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வெளில வா, நம்ம இங்க போயிட்டு வரோம்.
ஏ
அதெல்லாம் வேணாம், லவ்ங்கிறதே வேணாம் சொல்லிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன், பாத்துக்க.
அது ஃபோன் பண்ணி அழுவுற மாட்டேன் பேசுதுண்ணே, நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு.
ஏய் அப்படிதான்டா நடிப்பாளோ, அழுவுற மாரி நடிப்பாளோடா, அதை பத்தி தெரியாதடா. ஏன் ஸ்கூல் பண்ணா லவ் பண்ணாத, இப்ப 12th படிக்கிறீங்க நல்லா வழிக்கு வந்து பேசுவாளோ.
என்ன இதே தான் எல்லாருமே சொல்கிறீங்க, ஆனால் அது அப்படிலாம் கிடையாதுண்ணே.
டேய் நான் டேய் அப்படிதானே கிடையாது, நானும் 6 வருஷமா 12th வரையும் ஒரு பொண்ணை அதான் உனக்கே தெரியும், காலேஜ் போனோடனே மாறிடுவாளோ, அங்க ஒரு நல்லா ஆயிட்டுனா அங்க பிடிச்சிருவாளோ பாத்துக்க. நான் பல தடவை விட்டு இதே தான் சொல்லிட்டு இருக்கேன், தேவையில்லாம நீ சண்டை போட வைக்காத, நான் உங்க அக்கா நல்லா இருப்பா.
ஏன் அக்காட்டெல்லாம் ஃபோனை கொடுத்துறாத, டென்ஷன் ஆகிடுவேன்.
இதை நான் அவள்கிட்டே கொடுக்குறேன்.
ஐயோ
ஏய் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காரா நீ?
அண்ணா நான் உண்மையில தானே சொல்கிறேன், எனக்கு ஒரு மாட்டம் கஷ்டமாக.
அந்த பொண்ணு கால் பண்ணி என்ன சொன்னிச்சு உன்ட்ட?
அங்கே மெசேஜ் பண்ணிச்சு எனக்கு வந்து.
எதுல இன்ஸ்டாலையா?
வேறு ஐடி, அது ஃப்ரெண்ட் ஐடியிலேருந்து மெசேஜ். நான் தான் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சுருக்கேனே.
என்ன சோக்கா ஃப்ரெண்ட் ஐடியில இந்த பொண்ணு பாப்பியா நீ?
எச்சி நான் இப்போ எதார்த்தமாக மெசேஜ் போய் பார்த்தேன், அழுவுரை மோஜாந்துச்சுன்னு.
வாடா நம்ம வெளில போண்டா வாடா.
எங்கே வெளில போகிறது? நான் கிளம்பி நிற்கிறேன், நான் போயிட்டு வரேன்.
ஆஹா இங்க வா, வீட்டுக்கு வந்துட்டு போமா.
சரி வரேன் வை. அல்ல ஏ கொடுத்துறாதாண்ணே.
உங்க அக்காட்ட கொடுக்கணுமா? அவன் அந்த பொண்ணை திரும்ப லவ் பண்றானாண்டி.
எந்த பொண்ணு?
அந்த
ஐயோ என்ன பண்ணுறது தெரியலையே.
ஸ்கூல் 12th பொண்ணு கேஸ் அவர்கிட்ட சொல்லு, இது திரும்ப இறங்க போறோம்னா கூப்பிட்டாங்க.
ஹலோ,
ஹலோ
ஏண்டா பொறுக்கி நான் எதுக்குடா திரும்பியும் இது பண்ணிக்கிட்டு இருக்க?
அக்கா, இல்லைக்கா அந்த பொண்ணு மெசேஜ் வந்துச்சு எனக்கு வந்து.
இப்ப நீங்க வீட்டுக்கு வேணா வரல. ஏண்டா பொறுக்கி என்னடா இப்படி தெரியுற? படிக்க மாட்டேன் போலயே நீனு.
நான் போயிட்டு அதை பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா, பஸ்ஸுக்கு டைம் ஆகிட்டு 7 மணிக்கெல்லாம் வந்துடும்.
செருப்ப கழட்டி அடிக்க இந்த சைடு இங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு முடியலன்னு சொன்னா இதுதான் போய் பாக்குறது அங்க போறியா?
ஆமாம்.
அதெல்லாம் ஒண்ணு நீ கிழிக்க வேணாம். பொத்திக்கிட்டு இருக்கியா இல்ல அங்க வர உங்க அண்ணனை கூட்டிக்கிட்டு?
ஏ அக்கா போய் கிளம்பி நிற்கிறேன்க்கா, ஷூவெல்லாம் போட்டு நிற்கிறேன்க்கா.
அதெல்லாம் இங்க வீடு வாசலுக்குலாம் வந்துடாத சரியா? வீடு வந்துடாத, என்ன அண்ணா அக்கா அண்ணா கூப்பிடுற வச்சுக்கிறேன்.
ஏ ஏ அது பாவம்க்கா அது.
இந்த உங்க அண்ணன் பேச, என்கிட்ட பேசுற.
ஹலோ ஏ நீ எதுக்குன்னு அக்காட்ட சொன்னப்ப?
அப்புறம் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னமோ பொண்ணுட்டு
வை, நீ எதுக்கு அவன்கிட்ட பேசுற?
ஏ அது என்னதான் இருந்தாலும் என்னோட ஆள் இல்லைண்ணே.
என்னதான் ஆளு வாயில வந்துடும்டா பத்துக்க. இதெல்லாம் சொல்றேன், ஸ்கூல் பிள்ளை நம்பாத. காலேஜ் படிக்கிறவனா போய் love பண்றா, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களை.
காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாம் எனக்கு அவ தான் வேணுமே எனக்கு.
ஃபர்ஸ்ட் யார் love பண்றாங்க? நீங்க ஒரு நிலைமையில இருக்கிறப்ப லவ்ங்கிறதே வேணாம். வீடியோ எடுத்தியா போனியான்னு இருப்பான். ஐயோ லவ்ங்கிறதே வேணாம் பாத்துக்க.
ஏ என் நெஞ்சுக்குள்ள ஒரு கோட்டையே கட்டிட்டேனே மறுபடியும்.
வீடியோ பார்த்துட்டா விட்டுறாடா அவங்க அக்கா. தேவையில்ல வேலை பார்க்காத சமயம் நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க.
ஏ நான் நெஞ்சுக்குள்ள மறுபடியும் கோட்டை கட்டிட்டேன், இன்னொரு கோட்டை.
என்னது
நெஞ்சுக்குள்ள இன்னொரு கோட்டை கட்டியிருக்கேனா?
குஞ்சில ஒண்ணு கட்டிக்க
பைத்தியம்.
போற.
அண்ணா போயிட்டு வந்துடுறேண்ணே.
வீட்டுக்கு வாடா, சண்டை போட வைக்காத சமயம் தான் இங்க வராத அவங்க சொல்றாங்க. இப்பதான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்க. திரும்ப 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 ஐயோ லவ்ங்கிறது இறங்காதீங்க யாரும். நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேண்ணா ஒரு டைமு.
சரிடா, நீ போய் பார்த்துட்டு வா. என்னமா அண்ணன்ட்ட வந்து பேசாத, நல்லா இருக்கு சரியா?
ஏய் என்ன டென்ஷன் ஏத்தாத
நான் ஏதாவது திட்டி போட போறேன். இது வரைக்கும் கெட்டாத பேசுனது. ஏன்டா அப்படி இருக்கீங்க எல்லாம்? ஐயோ ஐயோ
அண்ணா. 4 வருஷம் லவ்வுண்ணே.
4 வருஷம் Love. டேய் நான் 6 வருஷம் லவ்டா. உங்க அக்கா இதெல்லாம் சொன்னா காதுல வாங்கிட்டு என்ன திட்ட போறா. அவ போயிட்டா வெளில.
ஐயோ
இங்கே நான் சொல்றது கேளு, அதெல்லாம் பார்க்க போகாத. நல்ல நிலைமைக்கு வா. நீ இங்க வீட்டுக்கு வா ஃபர்ஸ்ட். நல்ல நிலைமைக்கு வர்றது இருக்கட்டும், நீ வீட்டுக்கு வாங்கலாம் போகாத. சரி அவர் கத்திட்டு இருக்கா அவரு.
ஐயோ என்னன்னு அண்ணா சும்மா சொன்னடா.
நீ அவங்க அம்மா கால் பண்ண,
ஏ அம்மாக்கெல்லாம் கால் பண்ணி விடாத.
நான் வைக்கிறேன், நீ பாரு, அதெல்லாம் கால் பண்ணாத.
ஐயோ
குஜாலா இரு சரியா? குஜால் குஜால் குஜால்.
பைத்தியம். அண்ணா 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 கட் பண்ணி விடாத. ஐயோ ஐயோ கட் பண்ணி விட்டுங்க குஜாலா. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ பைத்தியங்க அண்ணா. ஐயோ சொல்லிடுவாங்க. பார்த்தீங்களா இதாங்க.
ஹலோ, ஏண்டா கம்முனாட்டி?
ஹலோ ஏக்கா நான் சும்மா சொன்னக்கா. அண்ணன் எங்கக்கா?
அண்ணன்க்கா நொண்ணாக்கா, நீ வீட்டுக்கு வராத. எங்க ரெண்டு பேர்ட்டையும் நீ பேசுற வேலை வச்சுக்க.
ஏன்னா சும்மா ஏ நான் சும்மா சொன்னேன், பிராங்க் பண்ண உங்களை.
வை வச்சு.
ஐயோ
என்னடா இப்ப உனக்கு?
ஏ அண்ணா நான் சும்மா சொன்னேண்ணா. அண்ணா உனக்கு தெரியாதண்ணா, நான் ஓப்பன் மறுபடியும் அந்த பொண்ணை போய் பார்ப்பேன் நானே.
சும்மா சொல்றேன், ஆட்டு குடிச்சாங்க. வீட்டுக்கு வாடா ஃபர்ஸ்ட்.
வை வர. ஐயோ
வேலை மயிராயிடுச்சு உனக்கு சத்தியமா. இங்க வா. ஏன் உனக்கு கொளுத்துரி.
ஐயோ ஐயோ எங்கள் அண்ணன் எதோ கொளுத்த போறேன்னு சொல்லுது. ஏங்க நானும் அப்படி தாங்க நினச்சேன். இப்போ எதுக்கு சொல்கிறாருன்னா, love பண்ணுறப்பெல்லாம் சொன்னிச்சு நீ இல்லாமல் நான் செத்துருவேன் அப்படி இப்படின்னு. இப்போ பாருங்க நான் ஐயோயோ என்ன சொல்கிறேனே தெரியலங்க, கண்ணு கலங்க ஆரம்பிக்குதுங்க. சரி வேணாம்.
நான் அதை ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போகலான் தான் பார்த்தேன். நான் வீட்டுக்கே போகிறேன். அங்கே கடத்தூர் வீட்டுக்கு நான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு போகலாம். ஷோ ஒரு மாட்டை கஷ்டமாக இருங்க. நான் இதை ஃபன்னாக எடுத்துகிட்டு போகலான்னு தான் பார்த்தேன். சீரியஸாக எடுத்துகிட்டு போக விரும்பலை நான் அதோட. அதனால தான் இப்போ இதுக்கு மேலே பேசினேன்னா அழுதுருவேன். நல்லா சொன்னிச்சுங்க. இப்போல்லாம் நான் நினச்சேன் ஒரு இப்போல்லாம் ஸ்டோரியெல்லாம் பறக்குது. ஐயோ என்ன சொல்கிறேனே தெரில. நான் தனி வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். சரி ஃபேமே, நான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நான் போயிட்டு எங்கள் அண்ணனை போய் பார்க்க போகிறேன். ஏலே வேட்டா, ஏலே வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா.